முக்தியை அருளும் பூம்புகார் பல்லவனேஸ்வரர். தமிழ்நாட்டில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் தொல்பொருள் தலமாக தேவாரப் பாடல் பெற்ற தலங்களில் 10வது சிவத்தலமாகும். பட்டினத்தார், இயற்கை நாயனார் ஆகியோர் அவதரித்த தலமாகும். பல்லவ மன்னன் வழிபட்ட தலமாகும் இது. பூம்புகாரில் உள்ள பல்லவனேஸ்வரர் திருக்கோவில். தல வரலாறு: முன்னொரு காலத்தில் இப்பகுதியில் சிவநேசர், ஞான கமலாம்பிகை என்னும் சிவபக்த தம்பதியர் வாழ்ந்து வந்தனர். இவர்களுக்கு சிவன் அருளால் ஒரு மகன் பிறந்தார். திருவெண்காடார் என்று அழைக்கப்பட்ட அவர் கடல் கடந்து வாணிபம் செய்து வந்தார். இவர் 16ஆம் வயதில் சிவகவலை என்பவரை மணந்து கொண்டார். திருமணமாகி பல ஆண்டுகள் ஆகியும் இத்தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாததால் திருவெண்காடார் தொடர்ச்சியாக சிவனை வழிபட்டு வந்தார். இந்த நிலையில் சிவசர்மா சுசீலை என்ற தம்பதியருக்கு சிவனின் அம்சத்தில் ஒரு மகன் பிறந்தார். அவர் மருதவாணர் என்று அழைக்கப்பட்டார். ஒரு சமயம் சிவசர்மாவின் கனவில் தோன்றிய சிவன், மருதவாணரை திருவெண்காடருக்கு தத்து கொடுத்துவிடு என்று கூறினார். அதன்படி திருவெண்காடார் மருதவாணரை தத்தெடுத்து வளர்த்தார். மருதவாணர் தன் வளர்ப்பு தந்தையான திருவெண்காடரிடம் தொழிலான வாணிபத்தில் ஈடுபட்டார். ஒரு சமயம் வாணிகம் செய்துவிட்டு திரும்பிய மருதவாணர் தாயாரிடம் ஒரு பெட்டியை கொடுத்துவிட்டு சென்று விட்டார். வீட்டிற்கு வந்து திருவெண்காடார் மகன் சம்பாதித்து வைத்திருப்பதை காண பெட்டியை திறந்தார். திறந்தவருக்கு அதிர்ச்சி. அதில் தவிட்டு உமிகளைக் கொண்டு செய்யப்பட்ட எரு மட்டும் இருந்தது. மகனை சம்பாதிக்க அனுப்ப அவன் தவிட்டு எருவை கொண்டு வந்ததைக் கண்ட திருவெண்காடார் கோபத்தில் அதை வீசி எறிந்தார். அதில் காதற்ற ஊசியும் வாராது காண் கடைவழிக்கே சென்று எழுதப்பட்டிருந்தது. அதைக் கண்ட திருவெண்காடார், மனிதன் எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் பயனில்லாத காதற்ற ஊசியை கூட கையில் கொண்டு செல்ல முடியாது என்ற உண்மையை உணர்ந்தார். உடனடியாக இல்லற வாழ்க்கையை துறந்தார் அவர். சிவனை வணங்கி அவரையே குருவாக ஏற்றார். இல்லற வாழ்க்கையை முடித்து முக்தி கொடுக்கும்படி வேண்டினார். அவருக்கு காட்சி தந்த சிவன் தகுந்த காலத்தில் முக்தி கிடைக்கும் என்றார். அதன்பின் பல சிவத்தலங்களுக்கு யாத்திரை சென்ற திருவெண்காடார் இறுதியாக சென்னை திருவொற்றியூரில் முக்தி பெற்றார். காவேரி பூம்பட்டினத்தில் பிறந்ததால் இவர் பட்டினத்தார் என்று புகழடைந்தார். பூம்புகாரில் உள்ள பல்லவனேஸ்வரர் கோவிலில் மருதவாணராக பிறந்த சிவன் இவர். அவரது பெற்றோர் சிவசர்மாவின் சுசீலை தம்பதியர் பட்டினத்தார். இவரது மனைவி சிவகலை. பட்டினத்தாரின் தாய் ஞான கமலாம்பிகை.
பட்டினத்தாரின் சீடர் பத்திரகிரியார், நாலடியார் மற்றும் முருகனை மடியில் அமர்ந்தபடியே குகாம்பிகை ஆகியோர் இங்கு உற்சவ மூர்த்திகளாக உள்ளனர். இங்கு பட்டினத்தாருக்கு எடுக்கும் விழாவிற்கு அடியார் உற்சவம் என்று பெயர். இந்த விழா ஆடி மாதம் 12 நாட்கள் நடைபெறும். விழாவின் 10ஆம் நாள் பட்டினத்தாருக்கு சிவன் மோட்சம் தரும் நிகழ்ச்சி பெரிய அளவில் நடைபெறும். கோவில் அமைப்பு. பல்லவனேஸ்வரர் கோவிலில் பழங்கால சோழர் கட்டிடக்கலைக்கு சான்றாக 5 நிலைகளை உடைய ராஜகோபுரத்தை கொண்டுள்ளது. கோபுர வாசலை கடந்து உள்ளே சென்றால் இடதுபுறம் அதிகார நந்தி தனது மனைவியுடன் உள்ளார். வெளிச்சுவற்றில் சூரியன், அவர் வழிபட்ட 4 சிவலிங்க திருமேனிகள் காட்சி தருகின்றன. பட்டினத்தார் தனி சந்நிதியில் வடக்கு நோக்கியபடி காட்சி தருகிறார். இங்கு சிவனுக்கு பிரம்மோற்சவம் கிடையாது. பட்டினத்தாருக்கோ விழா எடுக்கப்படுகிறது. தல விநாயகராக அணுக்கை விநாயகர் அருள்புரிகிறார். அடுத்ததாக வள்ளி தேவயானை உடனாய முருகப்பெருமான், கஜலட்சுமி சந்நிதிகள் உள்ளன. ஒரே சந்நிதிக்குள் சனி பகவான், இரட்டை பைரவர், அகத்தியர், திருஞான சம்பந்தர் ஆகியோர் திருமேனிகள் வைக்கப்பட்டுள்ளன. கருவறைக்கு முன்பாக நந்தி, பலிபீடம், பலிபீட விநாயகர் காட்சி தருகின்றனர். இக்கோவிலுக்கு கொடிமரம் கிடையாது. மூலவருக்கு இடது புறத்தில் சௌந்தரிய நாயகி அம்மன் சந்நிதியில் பள்ளி அறையும் உள்ளன. கருவறையில் சுயம்பு மூர்த்தியாக பல்லவநாதர் பெரிய லிங்க வடிவில் கம்பீரமாக காட்சி தருகிறார். உள் மண்டபத்தின் வலதுபுறம் சிதம்பரத்தில் இருப்பது போல சபாபதி சபை அமைந்துள்ளது. இக்கோவிலில் உள்ள நவகிரகங்கள் அனைத்தும் மேற்கு திசையில் சிவபெருமானை நோக்கியவாறு அமர்ந்திருப்பது தனி சிறப்பு. இங்குள்ள கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, துர்க்கையம்மன் ஆகியோர் உள்ளனர். இங்கு 2 துர்க்கை அம்மன்கள் வீற்றிருக்கின்றனர். இந்த ஆலயம் தினமும் காலை 6:30 மணி முதல் பகல் 12 மணி வரையும், மாலை 4:30 மணி முதல் இரவு 7:30 மணி வரையும் பக்தர்கள் தரிசனத்திற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அமைப்பிடம்: மயிலாடுதுறையில் இருந்து 24 கிலோமீட்டர் தொலைவிலும், சீர்காழியில் இருந்து 19 கிலோமீட்டர் தூரத்திலும் பூம்புகார் திருத்தலம் அமைந்துள்ளது.